அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சிலருக்கு வயது அதிகமாகிக் கொண்டே போகும், ஆனால் திருமணம் என்பது கனவாகவே இருக்கும். இது ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. செய்ய வேண்டிய இந்த பரிகாரமானது வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் அதிகாலை நேரத்தில் செய்யப்பட வேண்டும். இந்த பரிகாரமானது செய்வது ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அந்த பரிகாரம் செய்யும் பொழுது ஒரு மணமகன் அல்லது மகளுக்கு உண்டான புத்தாடைகளை அணிந்து கொண்டு இரண்டு வேறு வேறு வாழை மரத்தின் அடியிலிருந்து வெட்டப்பட்ட இரண்டு வாழைக்கன்றுகளை எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். வழிபட்ட பிறகு அந்த இரு வாழைக்கன்றுகளை புதிதாக வாங்கிய அகலமான பித்தளை பாத்திரத்தில் முழுவதுமாக மணல் நிரப்பி அதில் பள்ளம் தோண்டி இரு வாழைக்கன்றுகளையும் பக்கம் பக்கமாக வைக்க வேண்டும். வைத்த பிறகு அந்த வாழைக்கன்றுகளுக்கு ஆண் என்றால் அவரது பெயரை கூற வேண்டும். இரண்டாவதாக இருக்கக்கூடிய வாழைக்கன்றுக்கு பெண் என்றால் பெண்ணாகிய ஏதாவது ஒரு பெயரை, பெண்ணுக்கான ஒரு பெயரை கூற வேண்டும். இவ்வாறு கூறி முடித்த பிறகு வாழைக்கன்றுகளை பக்கம் பக்கமாக வைக்க வேண்டும். வைத்த பிறகு இந்த வாழைக்கன்றுகளுக்கு சந்தனம், குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். அலங்கரித்த பிறகு இந்த வாழைக்கன்றின் மேல் பகுதியில் சிறியதாக பூவால் பூக்களால் செய்யப்பட்ட மாலை அல்லது இரண்டு முழம் பூவில் மாலை போல் செய்து இந்த வாழைக்கன்றுகளின் மேல் வைக்க வேண்டும். வைத்த பிறகு சிறியதாக ஆலயங்களில் உள்ள தெய்வங்களுக்கு கட்டக்கூடிய வேஷ்டி மற்றும் சேலை வாங்கி வந்து அவற்றை இந்த இரண்டு வாழைக்கன்றுகளுக்கும் ஆண் பெண் என்று நினைத்து கொண்டு கட்ட வேண்டும். கட்டிய பிறகு திருமணம் ஆகாமல் இருக்கின்ற ஆணாக இருந்தால் துணிகளை கட்டிய பிறகு அந்த இரண்டு வாழைக்கன்றுகளுக்கு அடியில் ஒரு வெற்றிலை வைத்து மஞ்சள் விநாயகர் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். அலங்கரித்த பிறகு இரண்டு வாழைக்கன்றுகளுக்கு பக்கத்தில் மாவிலைகள் வைக்க வேண்டும். மாவிலைகள் வைத்த பிறகு பூஜைக்குரிய அனைத்து பொருள்களையும் வைத்துவிட்டு வீட்டில் உள்ள யாராவது ஒரு மூத்தவர், இதற்கு புரோகிதர்கள் தேவைப்படுவதில்லை. வீட்டில் உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுமங்கலி பெண்கள் மற்றும் பெரியவர்கள், ஆண் ஆண் பெண் இருவரும் சேர்ந்து இதை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு புரோகிதர் யாரும் தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரே இதை செய்யலாம்.